அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் ரமலானை வரவேற்போம். புனித ரமலானே வருக, அல்லாஹ்வின் அருளே வருக, அருட்கொடை மாதமே வருக. நன்மைகளை குவிக்கும் நற்பாக்கியமிகு ரமலான் மாதம் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ரமலானை வரவேற்க நாம் தயாராக இருக்கிறோமா? ஒரு பரக்கத்தான மாதம், குர்ஆன் இறங்கிய மாதம் என்று இந்த மாதத்தின் அறிமுகத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நேர்வழியும் உம்மத்தின் தெளிவும் அடங்கிய வேத புத்தகம் இறங்க அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம் இந்த ரமலான் மாதம். இந்த மாதத்திற்கு நாம் தயாராக வேண்டும். ரமலானுக்காக 2 மாதங்களுக்கு முன்பே துஆ செய்யும் பழக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்திருக்கிறது. பாவங்களை மன்னிக்கும் புண்ணியமிகு ரமலான் மாதம் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நற்செயல்களால் சொர்க்கத்தின் வாசலை திறக்கச் செய்யும் சங்கை மிகு ரமலான் மாதம் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நரகத்தின் வாயிலை மூடச் செய்கின்ற அல்லாஹ்வின் அருள்மழை பொழியும் அருமை மிகு ரமலான் மாதம் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஷைத்தானுக்கு விலங்கிட்டு மனிதனை மனிதனாக வாழச் செய்யும் மகத்துவமிக்க ரமலான் மாதம் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஷைத்தானின் தூண்டுதலால் நிலையில்லா உலக வளங்களின் மீது மூழ்கி கிடந்தவர்களுக்கு நிரந்தர சுவனத்தின் எல்லையில்லா இன்பத்தை நினைவூட்ட ரமலான் மாதம் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. கை நீட்டியவர்களுக்கு கையில் உள்ளதை கொடுத்து கண்ணீரை துடைக்க தூண்டும் காருண்யமிக்க ரமலான் மாதம் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நன்மை தீமைகளை பிரித்தறிவித்த மனிதவள மேம்பாட்டிற்கு வழிவகுத்த மாமறை குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட புனித மாதம் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. தலையில் பிறந்தோன் காலில் பிறந்தான் என்ற ஆதிக்க வர்க்கத்தினர் பூட்டிய அடிமை விலங்கை உடைத்தெறிந்து மனிதர்கள் அனைவரும் சமம் என்று கூறி சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் ஏற்படுத்திய சங்கை மிகு குர்ஆனை நினைவூட்ட ரமலான் மாதம் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. கருப்பன் சிவப்பன் என்ற நிறவரியை காலில் போட்டு மிதித்து அனைவரும் ஆதம் என்ற ஒரு மனிதனின் பிறப்புகளே என்று முழங்கிய அறிவின் பொக்கிஷம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய உபதேசங்களை நினைவூட்ட ரமலான் மாதம் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. பெண் இனத்தை அழிவிலிருந்து மீட்டி சமூக நீதி காத்த திருமறை குர்ஆனை நினைவூட்ட ரமலான் மாதம் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவன் பெயரால் அப்பாவி மக்களை சுரண்டி வயிறு வளர்த்த போகித கூட்டங்களை ஒழித்து கட்டி அல்லாஹ் ஒருவன் என்ற கொள்கையை முழங்கிய மாமறை குர்ஆனை நினைவூட்ட ரமலான் மாதம் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, நன்மைகள் அதிகரிக்கவும் பாவங்கள் மன்னிக்கப்படவும் நல்ல எண்ணத்துடன் ரமலான் மாதத்தை வரவேற்போம். அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.